தமிழக முதல்வர் சும்மா டிவியில தோன்றி போதையை ஒழிக்கிறேன்னு சொல்றது எத்தனை மணிக்கு வேணாலும் என் படத்தை பார்க்க வருவானா? நான் தல அஜித்தா, தளபதி விஜயா? நடிகர் சங்கம் நக்கிட்டு கிடக்குது, ப்ரொடியூசர் கவுன்சில் படுத்து கிடக்குது, யாரையும் எந்திரிக்க விடல. இது வேதனையோடு சொல்றேன் சார். என்னோட படம் வெளிவரலை, ஓடிடி எந்த நாய், எந்த கம்நாட்டி, எந்த எரும மாடு, எந்த நாதாரி பையன் தெரிய மாட்டேங்குது. இந்த ஓடிடி முதலாளிகள் யாரையா தெரியுமா? நான் ஹீரோ தான்ப்பா, நல்லா தானே இந்த கேமராவில் தெரியுது. அதான் நீங்க நல்லா கேளுங்க. சுட்டு கொன்னா யாரு?
இந்திய மீனவர்கள் போ- இப்ப வந்து கேரளால, ஆந்திரால, மற்ற இடத்துல ஸ்டேட்ல சுட்டு கொன்னா அவங்க இந்திய மீனவர்கள்.
ஆமா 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 ஆமா, நான் தமிழ் மீனவர்கள்.
தமிழகத்தை ஒருத்தர் சுட்டு கொன்னா அவங்க தமிழக மீனவர்கள்.
ஏன்னா தமிழ்நாடு தனி, இந்தியாவில் இல்லை.
அப்ப இளமை நம்ம தனியா இல்லாமா?
அதாவது நீங்க கேட்குற கேள்வியில நான் பதில் சொல்றதை வச்சு அவன் உடனே போட்டு அந்த செக்ஷன் போட்டு நாலு பேர் வந்துடுவான். நீ அதுக்காகவே அனுப்பிச்சு அனுப்பப்பட்டவர்னு நினைக்கிறேன். அதாவது எவ்வளவு கேவலம் பாருங்களேன். தமிழனை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, தமிழனை இந்தியனா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல், வேறு ஒரே சோறு ஒரே ரொட்டி, இந்த விஜய் ஆண்டனி சொன்ன மாதிரி இல்லை. இது கலைஞரைப்பட வேண்டும், ஒரு மாற்றம் கொண்டு வரணும். இப்படி போயிட்டு இருக்க முடியாது, எங்க பார்த்தாலும் போதை. அதுக்காகத்தான் நான் இப்போ வந்து பாருங்களேன், தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நீங்கள் பத்திரிகையாளர் நீங்கள் கேள்வி கேளுங்க, அல்லது நாளையே நம்ம இந்த மாதிரி ஒரு ஆர்டி தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆர்டிஐ என்னென்னு ஆர்டிஐ அதன்படி ஒரு பெட்டிஷன் போட்டு மொத்தமாக இந்த மூணு வருஷத்தில் எத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, இந்த போதையில் எத்தனை பிடிபட்டிருக்கு, டன் டன்னா டன் டன்னா இல்லைங்க. இளைஞர்கள் சின்ன பசங்க எல்லாம் நாசமா போயிட்டாங்க. தமிழக முதல்வர் சும்மா டிவியில தோன்றி போதையை ஒழிக்கிறேன்னு சொல்றது ஏற்புடையதல்ல. அது எப்படி திருந்துவான்? நீங்க டாஸ்மாக்கில் இப்போ போதை இல்லையா? நான் நாலு கோடி போட்டு படம் எடுத்தேங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிரடின்னு ஒரு படம் எடுத்தேன். டாஸ்மாக் கடையில் போய் மக்களை காலில் விழுந்து குடிக்காத குடிக்காதன்னு பன்னெண்டுல எடுத்தேன், வெளியிட்டேன். என் காசு போட்டு தான் எடுத்தேன். அதுக்கு ஒரு மானியம் கொடுக்கல, ஒரு பூனையும் கொடுக்கல. இப்போ சரக்குன்னு இருந்தால் இதை எடுத்தேன். நாலு கோடிக்கு மேலே ஆயிடுச்சு. இடத்த விற்று என் கை காசு போட்டதா, என்னால் யாரும் கஷ்டமடையக்கூடாது. அதை வெளியிடுறதுலேயே பல சிக்கல். எல்லாம் ரெட் ஜெயிண்ட்டு அக்டோபஸ் மாதிரி இவங்க தடுக்கிறாங்க. காலையில் பத்தரை மணிக்கு கமலா தியேட்டரில் ஷோ கேட்டால் நைட்டு பத்தரைக்கு எதிரில் போகிற மாலில் கொடுக்குறாங்க. பத்தரை மணிக்கு வேணாலும் என் படத்தை பார்க்க வருவானா? நான் தல அஜித்தா, தளபதி விஜயா? அப்படி அங்கே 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 தவறான திரையரங்கள் கொடுத்தாங்க. கேப்டன் இறந்துட்டாங்க. சரி, ஓடிடிலையாவது போடலன்னா குறைஞ்ச ஒரு விலையில விற்றேன். ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஓடிடியில் போட விட மாட்டேங்கிறாங்க. அந்த படம் வந்தாவே போதையை ஒழிச்சிடலாம், டாஸ்மாக்கு எதிராக மக்கள் போராடுவாங்க. அந்த கதை அமைப்பு அப்படித்தான். நிறைய நடிகர்களை வச்சு எடுத்தேன். அதை வெளியிடவே இவங்க தடுக்கிறாங்க. நடிகர் சங்கம் நக்கிட்டு கிடக்குது, ப்ரொடியூசர் கவுன்சில் படுத்து கிடக்குது, யாரையும் எந்திரிக்க விடலை. இது வேதனையோடு சொல்றேன். நான் தான் பிடிச்சி கொடுத்ததே ஒரு அதாவது காவல்துறையிலேருந்து ஒரு அதிகாரி வந்து உங்கள் பையன் என்ன பேசுகிறாரு, பயமாக இருக்குது, இங்கே வாங்கன்னு மெக்கானிக் சொன்னார். அடிச்சு விழுந்துட்டு போனேன். அவர் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு, அந்த ஃபோன் யாரோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேரை கைப்பற்றி இருக்காங்க. அவங்கள வந்து அவன் இவன் நம்பரை சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட இவன் வாங்கியிருக்கானா. அப்படியாடா, எனக்கு அவன் சிகரெட் குடிப்பான்னு கூட தெரியாது உண்மையிலேயே. நான் எந்திரிச்சு காலையில் என் பொழப்ப பார்த்து போயிடுவேன், அவன் எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருக்கான். ஆமாம், ஒரு தடவை அடித்து நான் பலார்னு ஒரு அறை விட்டேன், அங்கேயே அட்டி பலார்னு விட்டேன். நீ கூட்டு போங்க. அவங்க சொல்ல, இல்லை சார் சார் அடிக்காதீங்க சார், நான் வந்து கேட்டுட்டு இன்னும் நாலு பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க விட்டுருவேன்னாங்க. போலீஸை பற்றி உங்களுக்கு தெரியாதா? கூட்டு போய் நல்லா வச்சு செஞ்சு எஃப்ஐஆர் போட்டு தந்தாங்க. பையன் நேற்று தான் வந்தான். அது எனக்கு மகனுக்குன்னு நான் பார்க்கல, எல்லா மகனுங்களுக்கும் எல்லா பேரனுங்களுக்கும். சின்ன பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் எலமெண்ட்ரி ஸ்கூலில் வரைக்கும் அந்த என்ன வாய்க்குள்ளே வைக்கிறது தலையாணியா
ஆமா.
ஸ்கூல் தமிழகம் முழுக்க நாசமாக போயிட்டாங்க.
கூலி கூலி
இது பெரியார் ஆட்சி அப்படின்னா இங்கே வாங்க, ஐநூறு மரங்களை, தென்னை மரங்களை ஐநூறு அதுக்கு மேலேயோ வெட்டணவரில் ஏ குடிக்கிறாங்கன்னு போட்டு மரங்களை வெட்டணவர். ஒரு மரத்தை வளர்க்க எவ்வளோ பாடுபடுறேன்னு தெரியும். அப்பேற்பட்ட பெரியார் ஆட்சின்னா இங்கே மதுவை திறந்து விடலாமா? நீங்கள் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். வான்புகழும் வள்ளுவருக்கு வான் உயர செலவைக்கிற எதுக்கு வைக்கிறீங்க? எதுக்கு வைக்கிறீங்க? வாயில் தோறும் வள்ளுவம், ஆனால் இவர்கள் வாய் நாரும் தினம் தினம். என்ன கொடுமை இது சார்?
ஃபுல்லா கெட்டு சீரழிஞ்சு கிடக்கு.
தமிழகம் முழுவதும் கெட்டு சீரழிஞ்சிட்டாங்க சார், நாசமா போச்சு.
ஆமா, நீங்க பேசிக்கா அது பேசிக்கா எங்க இருந்து வருதோ அதை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாம அந்த பசங்க நீங்க பூந்தமல்லி கோர்ட்டு போனா ஆ அது யாருமே கண்டுக்கிறே இல்லை.
இல்ல டன் டன்னா பிடிபடுது. அதை இந்த காவல் அதிகாரிகள் எடுக்கிறாங்க, அவங்க மகனுங்க விற்கிறாங்க, அவங்களே ஆளை வச்சு விற்கிறாங்க. இதுதான் நடக்குது, வேதனைக்குரிய விஷயம்
ஆ, இது பெரிய செயின் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
சார். அது அடித்தவன் அப்படியே நாசமாக போயிடுறான் சார்.
ஆ.
இளைய தலைமுறை போதையில் எல்லாமே நாசமாக போகுது. அதை உடனடியாக தடுக்கணும், இல்லாட்டி தமிழ்நாட்டை காப்பாற்றப்படாது. நான் தான் கடைசி ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்குறது. வெட்டி கொல்லணும், அவனை சுட்டு தள்ளணும். என்கவுண்டரில் எல்லாரும் முன்னாடி நின்று கல்லால் அடித்து கொல்லுங்க. அது யார் அந்த சாருங்கிறத ஒரு ரெண்டு அறை விட்டு கேட்க வேண்டியதானே. அவனையே வச்சு பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஃபோனில் இருந்திருக்கு, அவன் இன்னொரு சார் கூட படுக்கணும்னு சொல்லியிருக்கான். அதானே எவ்வளோ பெரிய ஒரு காலேஜில் ஒரு கல்லூரியில் வன்மையாக. இப்போ நேற்று சத்தீஸ்கரில் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பத்திரிகையாளரை வெட்டி பொலி போட்டிருக்காங்க. சென்ட்ரல்லையும் நிறைய நடக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அது வந்து அது கேள்வி கேட்க எல்லாருக்கும் உரிமை இருக்குது. மாபெரும் தவறு. கவர்னருக்கு மாளிகையிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். இப்போ யார் அந்த சாருங்கில எனக்கு பன்வாரிலால் புரோஹித் தான் ஞாபகம் வர்றாரு. ஒரு அம்மாவை தூக்கி பேராசிரியர் தூக்கி உள்ளே போட்டு கவர்னர் மாளிகை ஏவி விட்டு போலீஸ் பட போய் ஞாபகம் வருதா? சொல்கிறது புரியுதா? பன்வாரிலால் புரோஹித்துக்காக தான். அவரெல்லாம் கிழவன் இல்லை, அவர் ரொம்ப இளமைன்னு சொல்லி ரெக்கார்டெல்லாம் இருக்கிறதுல அந்த அம்மாவை கூப்பிட்டு போய் நல்லா அந்த அம்மா போன முதல்ல பிடுங்கிட்டு அழிச்சிட்டு இத்தனை வருஷம் அந்த அம்மா தான் உள்ளே போட்டு வெளியே விட்டாங்க. அதுக்கு மேலே தகவல் உங்களால் எடுக்க முடிஞ்சதா? இந்த கவர்னர் மாளிகை எப்போ பார்த்தாலும் லீலா வினோதங்களுக்காகவே கட்டி விட்டுருக்காங்க போல. ஆறுநூறு ஏக்கரு ஆறாயிரம் மான்கள். இன்னைக்கு தான் இது ஒரு புதிய தகவலாக இருக்குது. தொண்ணூற்றி எட்டில் நான் கவர்னர் மாளிகை முன்னாடி கிரிக்கெட் ஆடினேன். உங்களுக்கு பழைய பேருக்கு ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்காது. எதுக்கு ஒலிம்பிக்கில் தகரம் கூட வாங்கல அப்போ இந்தியா. அதுக்காக நான் முப்பத்தஞ்சு நடிகர்களோட நான் பாவம் சகாதேவன் மகாதேவன் வந்தாங்க, ராஜனோட கே ராஜன் பிள்ளைங்க ரெண்டு பேர் வந்தாங்க, கணேஷ் டைரக்டராக இருக்கு.
பிரபு பிரபு கணேசன் பிரபு பிரபு கணேசன்.
ஆ ஆமாம், பிரபு கணேஷ் இயக்குனராக இருக்க போக மிஸ்டர் பென்னி சரியாக சொல்கிறார். அப்போது முதல் இரவு, அதாவது விளையாட்டு திடல்களில் எதுக்கு உங்களுக்கு கவர்னருக்கு அறுநூறு ஏக்கரில் மாளிகை அப்படின்னு தொண்ணூற்றி எட்டில் போராடி இருக்கேன். ஒரு நடிகர் சங்கமோ ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலோ ஒரு உறுப்பினர் எனக்கு பாதுகாக்கலை. அடுத்த நாள் காலையில் நைட்டு அரெஸ்ட் ஆகுது இந்த இது. அடுத்த நாள் காலையில் ஒரு பெண்ணை கற்பழிச்சின்னு போட்டு பெருசாக போட்டு வந்துச்சு. தகவல் எடுத்து இதே stalin உள்ளே போட்டார். போராடி இருக்கேன். எட்டு வழிச்சாலைக்கு போராடினேன். எந்த நடிகர்களோ சங்கமோ யாரும் என்னை காப்பாற்றலை. அதை பற்றி எனக்கு கவலையெல்லாம் இல்லை. கவர்னர் மாளிகைன்னு நீங்கள் சொல்ல வரையில கவர்னரை நினைச்சா எனக்கு ஒரே சிரிப்பாக தான் வருது. அவர் எதுக்கு வேக வேகமாக போறாரு, எதுக்கு வேகமாக இந்த பக்கம் போறாரு? இந்த ரஜினி சார் ஏர்போர்ட்டுக்கு போயில வேகமாக போவார், ஃப்ளைட்டை தூக்க போகிற மாதிரி போய் உக்காந்துக்குவார். அந்த மாதிரி பாவம் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் ரஜினி சார். ஆமாம், இல்லைப்பா, ஆ இல்லைப்பா, நான் அப்பயே நீ கேட்கறது புரியுது. வீடியோவில் பார்ப்போம்ப்பா, வேகமாக வேகமாக போவார். ஐயோ ஃப்ளைட் ஹைஜாக் பண்ண போறாரோ, போய் என்னமோ பண்ண போறாரு, அவர் தான் பைலட் ஓட்ட போறாருன்னு போய் ஜம்முன்னு உட்காந்துக்குவார். அவ்வளோதான். அந்த மாதிரி இந்த கவர்னர் எதுக்குடா வர்றாரு? பரீட்சை எழுத போயிட்டு அவனால பரீட்சை எழுதாம அவன் அங்கே இங்கே முறைச்சி பார்த்து போட்டு உடனே பின்னாடி திரும்பி போனா எப்படி? நான் தமிழர் திருநாடுன்னு பாடியிருப்பாரு. அந்த காலகட்டத்துக்கு அந்த சீமான் மேலேயும் தப்பு இல்லை. அது விஷயங்கள் இப்படித்தான். இப்போ பெரியார் குறித்து யாராவது பிஜேபிக்காரங்க எதிர்கருத்து இருந்தால் கேளுங்க. யாராவது கேட்டால் தான் கோபம் வரும். நீங்கள் ஒரே ஆள் கேட்டுட்டு இருக்கீங்க, இது ரொம்ப அநியாயம். நான் நாலஞ்சு வாழைத்தாரை மாதத்துக்கு ஒருக்கா கொண்டு போய் அதில் பழமா நைட்டே கொஞ்சம் நல்ல பழுத்ததாக எடுத்துக்குவேன். குறைஞ்சது ரெண்டு வாழைத்தார். அப்போல்லாம் வெறும் நூற்றம்பது ரூபா கொடுத்தா பெரிய தார் வரும். அது மான்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுப்பேன், சாப்பிட்டு போகும். ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்போ அங்கே போய் பார்த்தா அந்த பேரிகேடே ஒரு ஆயிரம் இருக்குங்க. அங்கே தீவிர உள்ளுக்குள்ள யாரையோ வச்சு அவ்வளவு தடுப்பு. ஏதோ ஒரு இந்த பாட்டில்ல ஒரு அரை லிட்டரை வாங்கிட்டு இப்படி வச்சுட்டு அவன் போயிருக்கான். என்ன கொண்டு போய் அங்கே நான் வச்சிருக்கான். இந்திய அங்கே முதல்ல நியூஸ் பிளாஸ் ஆகுது, கவர்னரை ஒழிச்சு கட்டிட்டாங்க, கவர்னர் உயிர் தப்பித்தார். இது என்ன பண்றது இதுக்கு? அதுக்கு பயந்துட்டு தான் இவங்க இவ்வளோ போலீஸ் போட்டிருக்காங்க போல.
அப்புறம் முந்தா நேற்று ஒரு நாலு நாள் முன்னாடி கிறிஸ்மஸ் விழா நான் இதுக்கு போனேன். அந்த எங்கேயாவது போகணுமே சுத்தணுமே, இந்த பெசன்ட் நகர் பீச்சு நகர முடியல, இன்ச்சு கூட நகர முடியல. வண்டி எடுத்துட்டு வேதனையாக போச்சு. அப்படின்னு நகர்ந்து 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 உள்ளே போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பெசன்ட் நகர் பீச் அங்கே ஒரு இடத்துல வண்டி திருப்பலான்னா ஒரு பெரிய பங்களா மாதிரி இருந்துச்சு, காம்பவுண்ட் திறந்து இருந்தது. ரிவர்ஸ் போட்டால் ஆன்னு பத்து பேர் துப்பாக்கி எடுத்துகிட்டு வர்றான். ஏய், கவர்னர் மாளிகை அது. அவர் காலையில் அஞ்சு மணிக்கு அங்கே போய் கண்ணு முழிச்சு முதல் சூரியனை அங்கேருந்து பார்க்கணுமா. அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் உடச்சி தள்ளிட்டு எல்லாம் மக்களுக்கு திறந்து விட வேணாம். கவர்னர் மாளிகையிலேயே போராட்டம் தொண்ணூத்தெட்டில் அப்படியே இருக்குது. இன்றைக்கி முப்பது வருஷம் கிட்ட ஆக போகுது. அதாவது அங்கே ஸ்விம்மிங் பூல் கட்டுங்க, இது ஒலிம்பிக்குக்காக இது கொடுங்க. காலையில் போய் பாருங்கள், அந்த சண்டே அன்னைக்கு பிச்சுக்கு எவ்வளோ அடிச்சுக்கிறாங்க நம்ம பசங்க. கிரிக்கெட்டுக்கு பத்து கிரவுண்டு ஒதுக்குங்க, கட்டி விட்டு ட்ரைனிங் கொடுங்க. எதுக்கு கவர்னருக்கு அவ்வளோ மாளிகை? அவர் என்ன வெங்காயம் உரிச்சிட்டாரு? எந்த கவர்னருமே எல்லாமே பாலியல் இதுதான் பண்ணுறாங்க, எல்லா கவர்னரும் பண்ணுறாங்க. அப்போ யார் அந்த சாருங்கிறதுல எனக்கு ஏதாவது கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. ஏன்னா பன்வாரிலால் புரோஹித், அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார்ப்பா, பீஷ்மராவ்னு ஏதோ வருமே, எனக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாரு, பீஷ்ம நாராயண் சிங். ஐயோ எல்லாமே அதுக்கு பேர் என்ன சொல்றது, இவர் பல்லு போன வயசுலேயே மைனர்களாக இருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். ஒன்று சிஎம் இங்கே இருக்காரு, அவர் தாக்குறாங்க. ஏன்னா அது திமுக அகற்றப்பட வேண்டிய இயக்கம், அது திராவிடர் போர்வையில் அண்ணா ஆட்சி நடத்தலை, பெரியார் ஆட்சி நடத்தலைன்ட்டு அவர் வர்றாரு. அது கவர்னர் அவருக்கு தெரிஞ்ச அரசியல் இப்போ தானே வந்திருக்காங்க. கவர்னர் லீலா வினோதங்கள்லாம் இனிமேல் சொல்லுவாங்கல்ல, அதனால போய் பார்த்துருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்கன்னா, லியோ நியோ நிகழ்ச்சியிலேயே வெற்றி விழாவிலேயே நான் தான் முதல்லலாம் இந்த ரசிகர்களுக்காக பாராட்டியிருப்பேன். இந்த ஒன்லி ஒன் ஆல்டர்னேட்டிவ் அந்த வீடியோவெல்லாம் வந்தது. தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு என் கூட நாளைய தீர்ப்புன்னு படத்தில் தான் முதல் முதல் அப்பா அறிமுகப்படுத்தினார். அதனால் அரசியலுக்கு வந்திருக்கார், அவர் மனு கொடுக்குறார். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இனிமேல் உங்கள்கிட்ட கொடுப்பார்.
அவங்க சொல்றாங்க ரெட் ஜெயண்ட்க்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, இதெல்லாம் இதை போய் வெளியே ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு பட வாய்ப்பு கிடைக்கும், நான் இயக்குனர் வர முடியும் அப்படின்னு சொல்லி கீர்த்திகா
இயக்குனர் இயக்குனர் யாருக்கு?
கிருத்திகா.
சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஓயோ, அவங்க ஹாலிவுட் படமே எடுக்கலாம்ப்பா. என்னோட படம் வெளிவரலை, ஓடிடி. எந்த நாய், எந்த கம்நாட்டி, எந்த எரும மாடு, எந்த நாதாரி பையன் தெரிய மாட்டேங்குது. இந்த ஓடிடி முதலாளிகள் யாரையா தெரியுமா? நானும் ஃபோன் யாருனோ ஒருத்தன் வாங்கிட்டான், நான் ஏதோ வித்துட்டேன். அவருக்கு ஃபோன் போடுறேன், சார் என் படம் வந்தால் நல்ல மக்களுக்கு இதாகுமே, ஓடிடிலையாவது வெளியிடுங்க சார். நான் வெளியிட மாட்டேன்னு நான் சொல்கிறேன். இந்த ஓடிடிக்காரங்க எவனுமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். சார் இப்போ ஓடிடிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணுறது யார்? இந்த அரசை மீறி எதுவும் பண்ண முடியாது. இப்போ வெற்றிமாறன் கூட கூட நான் பார்க்கல. இது ஒரு நடிகனா நான் எது ஒன்றும் உண்மையை உண்மைன்னு சொல்லுவேன், பாராட்டுனா பாராட்டுவேன், இல்லாட்டி ரெண்டாவது பார்க்கல, முதல் படம் பார்த்துருந்தேன். அவர் இந்த ஏதோ அதான் இது கற்பனை கதை, இது நிஜம் இல்லை அப்படின்னு போட்டு தான் படத்தை ஆரம்பிக்கிறாங்களாம். விடுதலை டூவா முதல்ல அப்படி தான் போட்டிருந்தாங்க. அதுவே ஒரு எனக்கு ஏற்புடையதல்ல. நீ ஒரு சரித்திரத்தை சொல்ற, நீ ஒரு தைரியமா சொல்லணும்.
அது தை தைரியமா சொல்லாம ஓப்பனா
அப்ப நீங்களும் ஒரு கொத்தடிமை தான். அதுல எனக்கு என்ன முரண்பாடுன்னா, நான் அவரு கூட பழகலை, பேசலை, ஒன்றும் இல்லை. இவர் இயக்குனர், நானும் படம் எடுத்திருக்கேன். ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன்ப்பா, இன்னும் கார்டு வரலப்பா, பார்த்துக்கப்பா.
இல்லையா? நான் தொண்ணூத்தி ஒண்ணுல பணம் கட்டினேன், இன்னும் கார்டு வரல.
அதான் நீங்க இப்படியே உட்காந்துருக்கீங்க, வராம இரு.
சார் பெரியார்
இல்லைங்க, சொல்லி முடிக்கல, நான் சொல்ல வந்தேன்ல.
ஆ இல்லை இல்லை அது பெரியார் மேட்டர்
வெற்றிமாறன் ஏதோ விழாவில், அந்த விழாவில் உதவியாளர் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரோ அசோசியேட்டோ வேற சொல்லு சொல்லுன்னு கதறான். டேய், அதான் டைரக்டர் டீம்னு சொல்லிட்டேன்டா, அதுல எல்லாம் நீ வந்துட்டடா. எவ்வளோ பெரிய கொடுமைங்க அது. ஒருத்தன் உழைப்பை வந்து ஒரு சகோதரன், அது அது அந்த தன்மையை பூர்ஷவாக்களின் தன்மை தானே. வெற்றிமாறன் அவர் எனக்கு தெரியாது, பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு இப்போ தானுவெல்லாம் ஒரு படம் ஓடும், ஒரு டைரக்டர் எடுத்திருப்பார், பயங்கரமாக ஓடும். அடுத்து அட்வான்ஸ் கொடுத்து அசோசியேட்டாக இருந்தவரை ஒரு டைரக்டர் ஆக்கி விடுவார். அந்த மாதிரி வந்தால் என்ன, அவர் உழைப்பை சுரண்டக்கூடாது, இருட்டடிப்பு செய்யக்கூடாது இல்லை. டைரக்டர் டீம்னு சொன்னேன்ல, கேமரா டீம்னாவே என்னை நான் தான்டா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு புருஷத்தனங்கிறது உங்களுக்கு புரியுதா, புரியலையா? அதை நான் எனக்கு பிடிக்கல. அதனால இங்கே நான் அந்த சகோதர இயக்குனருக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஆனால் இது நிஜம் அல்ல, இது கற்பனை கதை அப்படின்னு போட்டுட்டு நீங்களே உங்க முகத்துல கரியை பொழிச்சுக்காதீங்க.
அது அந்த போராட்டக்காரர்களை கேவலப்படுத்துற மாதிரி.
ஆமா, நிச்சயமா.
ஆமா.
சகோதரி கேளுமா.
சார், இது தமிழகத்துல போதை பழக்கம் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமா,
உங்களை போன்ற நடிகர்களே சரக்குன்னு சொல்லிட்டு திரைப்படத்துக்கு பேர் வைக்கிறீங்க.
ம், ஆமா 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 ஆமா.
வெளியில பேனர் பார்த்தா கோழிக்கறி, முட்டை, சரக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வச்சிருக்கீங்க. நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் தான் சார் இதுக்கு முக்கியமான காரணம்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அந்த கான்டென்ட் வந்து போதை கூடாதுங்கிறதுக்காக கதாநாயகி போராடி ஜெயிலுக்கு போய் முதல்வர் வந்து சட்டசபை நீதிமன்றத்தில் உறுதி கொடுத்து மது விலக்க அமுல்படுத்துகிறாங்க. அதுதான் கதையே. அதனால நான் சரக்கு குடிக்கிற லாயராக இருப்பேன் அதில். அதனால ஒரு கவர்ச்சிகரமான ஒரு டைட்டில் சரக்கு, புரியுதுங்களா? அது நான் பொய்யான தகவலையே கொடுக்கல, புரியுதுங்களா? நான் முன்னாடி வச்சிருந்ததும் நீங்கள் கேட்கறது உண்மைதான் தங்கச்சி. என்னென்னா கொப்புரான சத்தியமானு தான் வச்சேன் டைட்டில். டைட்டில் பதிவும் பண்ணிட்டேன். இந்த பாலா போன ஜெயக்குமார் டைரக்டர் இருக்காரு, இல்லை சார் சரக்குன்னு வைங்க சார், சரக்கு. அதான் மலேசியா வியாபாரமே போச்சு சார். அந்த மாதிரி பல கண்ட்ரியில் அந்த பேனரும் அந்த பாட்டில் இருந்தால் எடுக்க மாட்டாங்களாம்.
அதுதான்ப்பா, நீங்கள் நான் ஊக்குவிக்கலை. அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை வெளிவர விடாமல் இந்த ஆளுங்கட்சி தடுக்குது. அதுதான் கிருத்திகா உதயநிதி அவர்கள் சான்ஸ் வேணுமாம்மா, வாய்ப்பு நான் தாரு, எனக்கு வச்சு ஒரு படம் எடுக்க சொல்லுங்க, நான்
வாய்ப்பு வாய்ப்பு
சார், அவங்க அந்த வாய்ப்பு எங்களை பண வாய்ப்பு ப்ரொடியூஸ் யாரும் பண்ணுங்கன்றாங்க.
ரெடி, நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் ஆ
உங்களை வச்சு இதை வச்சு பண்ண சொல்றீங்க.
ஆமாம், நான் அப்புறம் நான் என்ன ஜீரோவாக நடிப்பேன்? நான் ஹீரோ தான்ப்பா. நல்லா தானே இருக்கு, இந்த கேமராவில் தெரியுது.
ஜோடி யார் சார் வேணும்?
ரெண்டே கோரிக்கை. ஒன்று, முற்றிலும் இந்த இவிஎம்மை ஒழிக்கணும். ரெண்டாவது கேஸ்ட் சென்ஸ். அதை பேசிகிட்டு இருந்தேன், நீ வைரமுத்து வந்து கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு திரிஷா மேட்டர் கொண்டாந்து மாட்டி விட்டீங்க. இப்போ ஹீரோயினி கேட்குறீங்க. அது அவங்க முடிவு பண்ணிக்கணும். பெரியார் மாதிரி சிக்கனமாக நீங்கள் இருக்கணும். நீங்கள் உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரன் ஆகிக்கிட்டு, இப்போ நான் ஏன் இவரை குறை சொன்னேன்னா, எனக்கு ஒன்றும் அவர் கூட எந்த சண்டையும் இல்லை, அதிகமாக பேசி பழக்கம் இல்லை. ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ மேடையில் பார்த்துருக்கேன் வீரமணி ஐயா அவர்கள். அவ்வளவு சொத்தை விட்டுட்டு போனாங்கல்ல தம்பி, அவ்வளவு சொத்து அவ்வளவு இதை விட்டுட்டு போனாங்கல்ல, எதுக்காக விட்டார்? இயக்கத்தை பெருசு பண்ணணும், இந்தியா முழுக்க கொண்டு போகணும், உலகம் முழுக்க கொண்டு போகணும். இயேசுநாதர் எப்படி பன்னெண்டு சீடர்கள் கிளம்பி பண்ணாங்க, அந்த அளவுக்கு ஒரு கம்பேரிசனுக்கு சொல்லலை. உங்களுக்கு மானியம்
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மானியம் தரேன்.
தரலையா?
நிதி நிதி கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கு
அது எப்படின்னா நிதி பற்றாக்குறையெல்லாம் இல்லை. இப்போ காய போட்டு எலெக்ஷன் வரையில மொத்தமாக ஐயாயிரமா கொடுப்பாங்க, எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. இது பழைய டெக்னிக் இது. ஆமாம், நடிகர் சங்கம்ங்கிறது அதெல்லாம் நடிகர் சங்கத்தின்
சார். நேற்று.
பெரும்பாலான
நடிகர் சங்கத்தின் தலைவராக இருக்கார் விஷால். அவர் எப்படி நடந்துக்கணும் ஒரு பொது வெளியில் அன்னைக்கே சாயந்தரம் பார்த்தேன், அதுக்கான காரணம் தெரிஞ்சது. குஷ்பு பிராட்டியார் ஒரு பெரிய தலைவியா இருக்காங்க. அவரை பார்த்தோன்னே ஏன்னு கட்டி போச்சு.
என்னைய விட்டுருங்க. நான் வந்து
அடா, அவர் இன்னொருத்தன் பொண்டாட்டி, அவர் சமூகத்துல பதவியில இருக்கிறவரு, பொது வெளியில இப்படி நடக்கக்கூடாது இல்லையா?
சப் ஒரு மே
படத்துல நடிக்கிறது வேற, பொது வெளியில அது அநாகரிகம். நீங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்றேன். விஷால் அப்படிலாம் நடக்கக்கூடாது. அவர் வீட்டுக்காரர் சுந்தருக்கு எவ்வளவு மனவேதனையா இருந்திருக்கும். ஏ சிரிக்காதீங்கப்பா, அப்படி இல்லை.
அவர் ஒண்ணும் ரியாக்ட் பண்ணவே இல்லை சார்.
என்னதான் நடிகையா இருந்தாலும் அவர் கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பொது வெளியில ஒரு கண்ணகிய ஒரு கோவலன், கோவலன் இல்லை வேற ஒருத்தன், கண்ணகிய வேற ஒருத்தன், கோவலன் அல்லாதவர் ஒருவர் அது முத்தம் கொடுத்து புச்சு புச்சுன்னு முத்தம் கொடுக்குறாரு. அது எனக்கே அசிங்கமா இருந்தது. ஒரு நடிகரா அப்படிலாம் நடந்துக்க கூடாது. அவர் உடல்நிலை தேறிடுவார். சின்ன வயசு தானே, இன்னும் கல்யாணம் வேற ஆகல.
இந்த முத்தம் கொடுத்தேன்னு ஒரு.
இப்பயே இந்த நடு நடுங்கன்னா கல்யாணத்துல என்ன ஆகுது? அதனால அவர் திருத்திக்குவார். உடனடியாக இதெல்லாம் தடுக்கணும். தடுக்கிறதுனால தமிழ்நாடு முன்னேறும், உங்களுக்கு மிகப்பெரிய புகழ் சேரும். அவ்வளவுதான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.